ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் மொபைல்லேருந்து ஒருத்தர் கால் செய்யும்போது உங்கள் ரியல் நம்பர், அதாவது உங்கள் சிம் நம்பர் ஒருத்தர் தெரியக்கூடாது அப்படின்னா இதை மாதிரி நீங்கள் கால் செய்யலாம். இதை மாதிரி நீங்கள் கால் செய்யும்போது உங்கள் ரியல் நம்பர், அதாவது உங்கள் சிம் நம்பர் யாருக்குமே தெரியாது. நீங்கள் யாருக்கு கால் பண்ணுறீங்களோ அவங்களுடைய மொபைல் டிஸ்பிளேல வேறு வேறு ரேண்டம் நம்பர்ஸ் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு மறுபடியும் கால் பண்ணால் வேறு ஒரு நம்பர் தெரியும். அதாவது முதல்ல டிஸ்பிளேல வந்து நம்பர் தெரியாது, இப்போ வேறு ஒரு நம்பர் தெரியும். இதை மாதிரி ஓ நம்ம நம்பர் கால் யாருக்கும் தெரியக்கூடாது, பர்சனல் நம்பர், ஸோ அதனால் வேறு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி ஒவ்வொரு முறை நீங்கள் கால் பண்ணும்போதும் அவங்க டிஸ்பிளேல வேறு வேறு நம்பர்ஸ் தெரியாத மாதிரி கால் பண்ணிக்கலாம். இதனால உங்கள் ரியல் நம்பர் பக்கா சேஃபாக இருக்கும். இது பெரும்பாலும் நம்ம ஒரிஜினல் நம்பர் யாருக்கும் தெரியக்கூடாது, இல்லை நம்ம கேர்ள்ஸுக்கு கூட நம்ம வீட்டில் உள்ள பெண்களுக்கு கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்க நம்பர் சொல்லி தெரிஞ்சுன்னா வேறு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னா இதை மாதிரி நீங்கள் கால் பேசிக்கலாம். இதை மாதிரி கால் பேசுகிறதுக்கு ஒரு அப்ளிகேஷன் தேவைப்படும். அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண டைரக்ட் வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் விசிட் பண்ணி நீங்கள் டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் செஞ்சு ஓப்பன் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் கண்ட்ரியில் எந்த கண்ட்ரி நம்ம கால் பண்ணணுமோ அந்த கண்ட்ரி நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கணும். எல்லா கண்ட்ரி இருக்கும், தேவையானதை செலக்ட் பண்ணிக்கணும். அடுத்தது எந்த நம்பருக்கு கால் பண்ணணுமோ அந்த நம்பர் நம்ம டயல் பண்ணிவிட்டு கால் பேசினா போதும், கால் போயிடும். ஸோ கிரெடிட்ஸ் ஆப்ஷனில் ஸ்பின் வீல் மூலமாகவும் ஃப்ரீயாக கிரெடிட் சென்ட் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வீடியோஸ் வாட்ச் பண்ணுறது மூலமாகவும் இல்லை டெய்லி செக்இன் பண்ணுறது மூலமாகவும் இந்த மாதிரி ஒரு சில ஃப்ரீ கிரெடிட்ஸ் சென்ட் பண்ண ஆப்ஷன் இருக்கும். அது மூலமாக நம்ம வந்து கிரெடிட் சென்ட் பண்ணி அன்லிமிட்டடாக பேசிக்கலாம். செட்டு ஃபோன் நம்பர் ஆப்ஷனில் நீங்கள் போய் உங்கள் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணால் தௌசண்ட் கிரெடிட்ஸ் கிடைக்கும். அது நீங்கள் பண்ண வேண்டாம். அது பண்ணுனா என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு முறை கால் பண்ணும்போது உங்கள் நம்பர் தான் அவங்க டிஸ்பிளேல தெரியும். இதை ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு முறை கால் பண்ணும்போது ரேண்டமான வேறு வேறு நம்பர்ஸ் அவங்க மொபைல் டிஸ்பிளேல தெரியும். ஸோ இது பண்ண வேண்டாம். நார்மலான ஃப்ரீ கிரெடிட் சென்ட் பண்ண ஆப்ஷன் மூலமாக கிரெடிட் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃப்ரீ கால் ஆப்ஷன், இந்த ஃப்ரீ கால் ட்ரிக் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு, டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சி அப்படின்னா டெஃபினட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலை கண்டிப்பாக மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பபாய்.